அலை கடலனை திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்க அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக்க பெரும் மக்களே மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க என்ன கூப்பிட்டீங்களா அருந்தரம் ஏழு வயசுல என் பேரன் காணாம போனப்போ காரு குத்தாம விட்டுட்டேன் அதான் ஆசாரி வர சொல்லி இருக்கேன் அந்த காரை குத்தி விடுவோம்ப்பா குத்துங்க அப்படி சொல்லக்கூடாதுப்பா நம்ம ஜாதி வளர்க்கப்படி காரு குத்தி இருக்கணும் சரிங்க இல்ல ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதா என் பேரங்கால போட்டு விடுங்க சரிங்கய்யா அவருக்கு சொல்றியா நல்லது குத்திக்கப்பா வேணா வேணா வேண்டாம் முள்ளம்படி தலையா நீ கொடுத்த பிளான் என்னடா இப்படி ஆயிடுச்சு? எப்படி ஆயிடுச்சு? முழு தேங்காயை நாய் ഉരുட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துட்டு போக முடியல, அனுபவிக்க முடியல. நீங்களே அந்த கலவونه கட்டல ஒண்ணா தன படுக்குறீங்க. ஆமா. கட்டி புடிச்சி முட்ட கொஞ்சிற மாதிரி கலதெ புடிச்சி நேரிச்சிருங்க. நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு அப்பப்போ ஜெயிலுக்கு போய் வந்துட்டே இருக்கறேன். என்ன ஒரே ஆடியா தூக்குன தொங்குலான முடி பண்ணிட்டியா சுப்ரமணி! அப்பா! அப்பா! என்ன சுப்ரமணி? பே! நீ என்னடா தண்ட சோற சாப்பிட்டுட்டு இங்கே சுத்திட்டு அலையறா? பஞ்சர் வண்டிதானே? பே!

வருது பாரு கடிச்சுடா டேடா கீரி புள்ள தலையா ஜெயில உண்ட கட்டி மறந்துட்டியா இப்ப கொத்தோட திராட்சிய குதிச்சு குதிச்சு திக்கிறீங்களோ

பொண்ணிருக்கீட்டோ பாட தெரியுமான்னு கேட்கிறாரு இந்த பொண்ணு பாட்டு பாடுனா பூமி எனக்கு விளங்கிற போகுதா அது என்னவங்க

ஊமை எனக்கு ஊம பண்ண கட்டணா அதான நியாயம் கரெக்ட் கரெக்டே புரிஞ்சோட அந்த கெழுத்து கம்மு நாட்டி வாய் பேசாத ஊமை பொண்ணு எனக்கு கட்டி வைக்க பாக்குறான் நான் எங்க எப்படி இருக்க வேண்டியது ஆடா பாவி நீ தெட்ட சுவர் திங்கிறதுக்காக என்ன பாடி வாருச்சியடா பொண்ணா எனக்கு என்ன பொண்ணை கட்ட வைக்க அவனோட என்ன பேசல என்னடா சொன்னா உமைய இல்ல விஷயங்கள் சொன்னாரு வெளிய சொன்னாலும் பெப்ப பேதான் உள்ள சொன்னாலும் பெப்ப பேதான் அந்த பெப்ப பே இங்கயே வச்சு சொல்றது இன்ன பெப்பப்பெல்லாம் உள்ள வைக்கிட்டு தான் சொல்ல முடியும் உள்ள சொன்ன பெப்பப்பே என்னடா ஒண்ணு ஊமையா அவருக்கு பிடிக்கலையா

குத்தி இது <laughs> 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 சாப்படுங்க ஓ உங்களால சாப்பிட முடியாதுல்ல உங்களுக்கு நான் சாப்பிடறேன் அடிக்கலான என்ன பண்றது உங்க தாத்தாவோட வேண்டுதல் ஐயோ முருகா மதிக்காதீங்க முருகா பெரிய சாமியா ஜெயில இருந்து வரேங்க

வெளியே கூட்டிட்டு போய் ஒரு வேலையும் நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன் இளையராஜாவை பார்த்து மைக்க பிடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலக மாட்டி விட்டுட்டா ஊனமற்ற ஓமையா நடிச்சு கிழம சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்க பாத்தீங்களே இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா என்ன அநேகமா ஆயுள் தண்டனை தான் அநேகம் இல்லன்னா தூக்கு தண்டனை கேட்டுக்கிட்டியா தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை